எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும்
உம்மை பிரியேனையா.
சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வேன், நிச்சயம் நிச்சயமே. சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வேன், நிச்சயம் நிச்சயமே. இரட்சகரே இயேசுநாதா, ஆராதனை ஆராதனை. இரட்சகரே இயேசுநாதா, ஆராதனை ஆராதனை.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 பிரியமான என் சகோதரனே, என் சகோதரியே, இயேசுவை நாடி வந்திருக்கிறோம் என்றால் பல நேரங்களில் இன்ஸ்டண்டாக சில காரியங்களை நாம் எதிர்பார்த்து நாம் காத்திருப்போம். சில காரியங்கள் கேட்ட மாத்திரத்திலேயே கிடைத்திட வேண்டும் என்கின்ற ஒரு ஏக்கம் நம்மிடம் இருக்கும். அல்லது வேண்டின தருணத்திலேயே நமக்கு அது நிகழ்ந்திட வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு அல்லது ஒரு துடிப்பு இருக்கும். இவையெல்லாம் விசுவாசத்தில் நமக்கு ஏற்படுகிற ஒரு சிறு அனுபவமே. கேட்கின்ற பொழுதெல்லாம் நமக்கு உடனே கிடைத்திரும் என்றால் இவருடைய வல்லமை மகத்துவம் நமக்கு மிகவும் சிறிதாய் போய்விடும். அப்படி நாம் கேட்டு தாமதிக்கின்ற பொழுது அல்லது நாம் ஜெபித்து சில காலங்கள் கடந்து போகிற பொழுது ஏன் கிடைக்கவில்லை, ஏன் தாமதம் என்கின்ற ஒரு சிந்தனை நமக்குள்ளாக எழுமென்றால் அது சில உண்மைகளை நமக்கு உணர்த்தும்.
ஒருவேளை கேட்ட மாத்திரத்திலேயே கிடைத்திருக்கும் என்றால் அதற்கு அடுத்தடுத்து என்ன நடந்திருக்கும் என்பது அந்த தாமதித்த தருணங்கள் சில சம்பவங்களை நமக்கு நினைவுபடுத்தும். ஒருவேளை அப்போவே கிடைச்சிருந்தனா இது இப்படி இருந்திருக்காதே, இதற்காக தான் அப்போ கிடைக்கலையோ அல்லது அந்த நேரத்தில் நமக்கு வாய்க்க பெறலையோ என்கின்ற ஒரு உணர்வு நம்மை நல்லது சரியானது என்கின்ற ஒரு சிந்தனையை நமக்கு கொடுக்கும். ஆனால் ஜபம், விசுவாசம் என்பது கேட்ட மாத்திரத்திலேயே கிடைத்து வருகிற ஒரு காரியமாக அதை உள்ளடக்கிவிட முடியாது. அது நம்மை சில நேரங்கள் சில காலங்கள் காத்திருக்க செய்கிற ஒரு காரியமாக இருப்பது மிக மிக நம்முடைய விசுவாசத்திற்கு அது அவசியமாய் தேவைப்படுகிறது. எனவேதான் எபிரேயருக்கு எழுதிய கடிதத்தில் அதனுடைய ஆசிரியர் 11ஆம் அதிகாரம் 1வது திருவசனத்தில் சொல்லுவார், விசுவாசம் என்றால் என்ன என்கின்றக்கு ஒரு சின்ன ஒரு டெஃபினிஷன் அதை சொல்லுவார். விசுவாசம், நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்ற ஒரு உறுதி. கிடைச்சிட்டா அதனுடைய உறுதியானது நமக்கு கிடைக்காம போயிடும். அது கொஞ்சம் தாமதிக்கும் என்றால் அந்த உறுதி நமக்கு இன்னும் பலப்படும். கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஒரு ஐயமற்ற ஒரு நிலை. கண்ணுக்கெற்ற தூரம் இது நடக்குமா என்பது எனக்கு தெரியல, ஆனால் நான் விசுவசிக்கிறேன். அதுதான் ஆண்டவர் இயேசு நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். பேதுருவுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இயேசு கடல் மீது நடந்து கொண்டு வருவார். அதை பார்த்த பேதுருவுக்கும் ஒரு ஏக்கம், நானும் அதுபோல் நடக்கணும். எனவே இயேசுவிடம் கேட்பார், ஆண்டவரே நானும் நடக்க எனக்கு அனுமதியும் வா என்று சொன்ன மாத்திரத்தில் அவரும் நடக்க தொடங்குகிறார். ஆனால் இயேசு கிட்ட போகின்ற பொழுது அவர் தடுமாறுகிற அந்த தடுமாற்றம் அவருக்கு சில உண்மைகளை உணர்த்துகிறது. நம்பிக்கை குன்றியவனே, ஏன் பயப்பட்டாய், ஐயம் கொண்டாய் என்கின்ற ஒரு செய்தியை இயேசு அங்கு பேதுருவுக்கு உணர்த்துகிறார். தொடங்கின விசுவாசத்தில் நம்பிக்கையில் நிறைவு செய்கிற வரை நீ பயணிக்க வேண்டியதானே, ஏன் திடீரென அதில் நீ தளர்ந்து போனா என்பது போல இயேசுனுடைய கேள்வி அங்கே அமைந்திருக்கும். அதுதான் விசுவாசத்தில் நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
பல இறைவாக்கு புத்தகங்கள் இந்த விசுவாசத்திற்கு சில உதாரணங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. விசுவாசத்திற்கு சில உதாரணங்களை சொல்லிக் கொடுக்கிறது. வனாந்தரத்தில் எப்படி ஒரு நீரூற்று கிளம்பும் வாய்ப்பு இருக்கிறதா? ரொம்ப குறைவு. அப்படி உடனே அந்த நீரூற்றை நாம் கண்டுபிடித்து விட முடியாது. அல்லது பாலைவனத்தில் நீரோடையானது அது கிடைக்குமா காணுமா? அதுவும் கூட விசுவாசத்திற்கு அது அப்பாற்பட்டதாகவே இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக நமக்கு சொல்லுகிறது. எசாயா புத்தகம் 58ஆம் அதிகாரம் 11வது திருவசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார், வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையாக்குவார், நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்றும் போலும் இருப்பாய் என்று ஒரு வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். வற்றாத நீரூற்று. எனவே அந்த நீரூற்று போல நம்முடைய வாழ்க்கையும் இருந்துட்டா எவ்வளவு அது நிறைவானதாக இருக்கும் என்கின்ற ஒரு ஏக்கம் நம்மிடம் இருப்பது உண்டு. ஆனால் இந்த வாக்குத்தத்தத்தை விசுவசிக்கின்ற பொழுதுதான் அது நம்மில வற்றாத நீரூற்றாய் காணப்படும் ஒழிய, அதை கேட்ட மாத்திரத்திலேயே கடந்து போகின்ற பொழுது அது சற்று நேரமே அனுபவிக்க வேண்டிய ஒரு அனுபவமாக இருந்துவிடும். ஆனால் நிலைத்த ஒரு அனுபவமாக இருக்காது. எனவே நற்கருணை ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய இதயங்களிலும் ஆண்டவர் இப்படியான ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் சில வறட்சிகள் அல்லது சில இயலாமைகள் அல்லது சில தடைகள் தாமதங்கள் இருக்கும் என்றால், ஆண்டவரே இதெல்லாம் உமக்கு தெரிந்ததே, இது எதுவும் உம்முடைய பார்வைக்கு மறைந்து போனதில்லை, மறைவாயிருப்பதில்லை. எனவே என் நிலைக்கு ஏற்ற நீர் என்னை நடத்தும், என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை நிறைவை தாரும் என்று நம்முடைய இருதயம் வாஞ்சிக்கிறதே, அதை ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
அவரை நாம் பற்றி கொள்கிற பொழுது, அவரிலே நம்முடைய விசுவாசத்தை நாம் இன்னும் உறுதிப்படுத்துகின்ற பொழுது, அப்படியான ஒரு ஆசீர்வாதத்தை இன்றைக்கு ஆண்டவர் இந்த ஆலயத்தில் இருக்கிற நாம் எல்லோருக்கும் கொடுக்க சித்தமாயிருப்பார் என்றால், அதை பெறுவதற்கு அவரை உயர்த்துவோம், அவரை போற்றுவோம். அவரையே என்றும் நாம் பற்றி கொண்டு அவரை வாழ்த்துகிற பொழுது அந்த ஆசீர்வாதம் நம்மில நிறைவு பெறும். அந்த ஆசீர்வாதம் நமக்கு இன்றைக்கு வாய்க்க பெறும். வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். வற்றாத
நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய்.
கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய்.
கர்த்தரை நம்பி நீ வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய்.
வற்றாத நீரூற்று போலிருப்பாய்,
வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய்.
வாய்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரமாய் எப்போதும் கனி கொடுப்பாய், தப்பாமல் கனி கொடுப்பாய்.
வாய்க்கால்கள் ஓரம் நடப்பட்ட மரமாய் எப்போதும் கனி கொடுப்பாய், தப்பாமல் கனி கொடுப்பாய்.
வற்றாத
நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய்.
ஓடும் நதி நீ பாயும் இடத்தில் உயிரெல்லாம் திளைத்திடுமே, சுகமாக வாழ்ந்திடுமே.
ஓடும் நதி நீ பாயும் இடத்தில் உயிரெல்லாம் திளைத்திடுமே, சுகமாக வாழ்ந்திடுமே.
வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய். கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய்,
காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய்.
பஞ்ச காலத்தில் உன்னாத்துமாவை திருப்தி ஆக்கிடுவார், தினமும் நடத்திடுவார்.
பஞ்ச காலத்தில் உம்மந்தை மக்கள் திருப்தியாக்கிடுவார்,
தினமும் நடத்திடுவார். வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய்.
கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். வற்றாத நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை
போலிருப்பாய். வற்றாத நீரூற்று போலிருப்பாய்,
வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய்.
கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய்,
காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய்.
வற்றாத
நீரூற்று போலிருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பாய்.
பிரியமான என் சகோதரனே, என் சகோதரியே, வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருப்பதுதான் விசுவாசத்தினுடைய தொடக்கமும் நிறைவுமாக இருக்கிறது. எப்பொழுது நிறைவேறும், எப்படி நிறைவேறும், மனித புத்திக்கு எட்டாத ஒரு காரியம். ஆனால் வாக்கு தந்த தேவன் மாறாதவராயிருக்கிறார். எனவே அந்த மாறாத தேவனுடைய வாக்கை நாம் நம்புகிற பொழுது அந்த வாக்குறுதி நமக்கு நிச்சயம் வாய்க்க பெறும். அதற்காக நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கிற நாம் ஆண்டவரை உற்று நோக்கி பார்க்கிற நம்முடைய கண்கள் அவருடைய இதய வாஞ்சையை உணர்ந்து கொள்கிற, இதய துடிப்பை அறிந்து கொள்கிற ஒரு அனுபவம் மரியாவுக்கு கிடைத்தது, அன்னை மரியாளுக்கு கிடைத்தது. அந்த அனுபவம் இன்றைக்கு நமதாக இறைவன் நமது எல்லையில்லாத ஆசீர்வாதத்தினால, அவருடைய இரக்கத்தினால், அவருடைய வழி நடத்ததினால நம்மை நடத்த இந்த வேளையில் ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, என் குடும்பத்தையும் குடும்பத்தில் இருக்கின்ற மனிதர்களையும் ஆசீர்வதிங்க. அன்னையினுடைய சிறப்பு நாளில் இருக்கிற இந்த வருடத்தின் முதல் சனிக்கிழமையில் அன்னையினுடைய பரிந்துரை நம்முடைய வாழ்வில் எப்பொழுதும் அவசியம். அது நமக்கு இன்னும் ஆண்டவரோடு நெருங்கி வாழ்வதற்கு ஒரு சூழலை, ஒரு வாய்ப்பை உருவாக்குகிறது என்பதில் சந்தேகமில்லை. அன்னை மரியாளோடு நாம் உடன் பயணிக்கின்ற பொழுது ஆண்டவரை ஒருபோதும் நம்மால் மிஸ் பண்ண முடியாது. அநேகர் வித்தியாச வித்தியாசமாக விளக்கம் கொடுக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அன்னை மரியாவை முழுமையாக அனுபவித்தவர்கள் அல்ல. காரணம், அதனால் அவர்களை அது குறித்து அவர்களால் எதுவும் சொல்ல முடியாது. அவரை அனுபவத்தில் மட்டும்தான் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அன்னை மரியாள் இயேசுவினுடைய பிறப்பு தொடங்கி இந்த காலம் தொடங்கி அவருடைய கடைசி காலம் வரை இருந்த ஒருவராக இருக்கிறார். அதுவே அவர் யார் என்று நமக்கு உணர்த்துகிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. இன்றைக்கு அவரையே ஆண்டவர் சுட்டிக்காட்டி நமக்கு ஆசீர்வாதத்தின் அடையாளமாய் வைத்திருக்கிறார் என்றால், அந்த அன்னையை நாம் பற்றிக்கொண்டு அவருடைய அடிச்சுவட்டில் நாமும் நடப்போம் என்றால், நாம் சேருகிற இடம் இயேசு இருக்கிற இடமும் தவிர வேறு மாற்றிடமாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
எனவே அந்த அன்னை தன் ஆண்டவரோடு இணைந்த ஒரு அன்னையாக அவருக்கு இடத்துல தன்னுடைய தாயும் எப்பொழுதும் பிரசன்னப்படுகிறார் என்பதையே நாம் அறிந்திருக்கிற தருணத்தில் இந்த ஆண்டவரும் தன்னுடைய தாய் கேட்கிற எல்லாவற்றையும் அவர் உடனடியாக நிறைவு செய்கிறவராகவே இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிற தருணத்தில் அந்த அன்னையிடம் நம்மை இந்த நாளில் ஒப்படைக்கின்ற பொழுது அந்த நமக்காய் பரிந்து பேசுகிறவராய், நம் தேவைகளுக்காய் பரிந்து பேசுகிறவராய், நம்முடைய எல்லா தேவைகளிலும் உடன் இருக்கின்றவராய் இருக்கிற அந்த அன்னையினுடைய பரிந்துரை நிமித்தமாய் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிருக்கிற ஆசீர்வாதம் ஒரு கானாவூர் திருமண ஆசீர்வாதத்தை போல, ஒரு கல்வாரி மலையில் அந்த யோவானுக்கு கிடைத்த அந்த ஆசீர்வாதத்தை போல நமக்கும் அது இன்றைக்கு வாய்க்க பெறும் என்பதை விசுவசிப்போம் என்றால் அதை இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு நிச்சயம் தருகின்றவராக இருக்கிறார். எனவே அவ்வாறே ஆண்டவரே என்னையும் அதே அன்னையினுடைய பரிந்து நிமித்தமாக ஆசீர்வதிங்க என்று சொல்லி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை மாண்புயிர் கீதம் பாடி நாம் பெற்றுக்கொள்வோம்.
நான் உயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி வானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக.
ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்துல உம்முடைய பாடு நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் உய்த்துணர அருள்வீராக. தந்தையாக இறைவனோடு தூய ஆவியார் ஒன்றின் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
இறுதி பாடலுக்கு எழுந்திருப்போம்.
வலோகராணி வயகராணி மண்மீதிலே புனித மாதுனி. வலோகராணி வயகராணி மண்மீதிலே புனித மாதுனி. விண்ணொளி தாரகை தாயினே, தன்னொளி வீசிடும் அரணி. விண்ணொளி தாரகை தாயினே, தன்னொளி வீசிடும் அரணி. பாவமேதுமில்லா சீலி பாவிகளின் செல்வராணி, பாதுகாத்து ஆளுவாயினி. வலோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி. வலோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி. வானவர் போற்றிடும் ராக்கினி, மன்னவர் வாழ்த்திடும் ராக்கினி. வானவர் போற்றிடும் ராக்கினி, மன்னவர் வாழ்த்திடும் ராக்கினி. பாவமேதுமில்லா சீலி பாவிகளின் செல்வராணி, பாதுகாத்து ஆளுவாயினி. வலோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி. வலோகராணி வையகராணி, மண்மீதிலே புனித மாதுனி. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். தந்தை மகன் தூய.